சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கேன். உசுர புதுக்கோட்டை பைபாஸ் நடந்து போகிறது நல்லது.
இல்லையா?
இப்படியே போனேன்னா எட்டு வெறிநாய் விரட்டும், சீக்கிரம் போய் சேர்ந்துருவேன்.
நீங்க யாருன்னு கேட்டேன்.
நான் யாரா இருந்தா எதுவும் ஆதாரத்தை தேவை போறியா?
ஏதாவது நல்லது செய்யலாம்னு தான்.
நல்லது செய்ய என் மக காது ஊத்து வச்சதுக்கே மொய் செய்யலை, நீ நல்லது செய்ய கைதட்டலாம். அதெல்லாம் வந்து நான் எங்கேயுமே பேசாம.
கை தட்டுற உண்மைக்காக எங்க இருக்கு.
ஆமாம், பெரியவர் ஹரிச்சந்திரன் சித்தி மயன் உண்மையத்தையும் பொழப்பார்.
நீங்க யாருன்னு கேட்டேன்.
ஆத்தா இருக்குல்ல, எங்கள் அம்மாவோட சித்தி இருக்குல்ல, சித்தியோட சுத்தி வரும்போது அந்த பெண்டில் குருசாமி டீ கடை இருக்கா, குருசாமிக்கு எதிர்த்த வீடு வேலுச்சாமி, அவன் மையன் ரங்கசாமி இருக்கான்ல.
ஆமா.
அப்போ பொன்னுச்சாமியும் துரைச்சாமியும் தான் கூட பிறந்தவங்க. அப்போ அங்குச்சாமியும் அவன் வேலுச்சாமியும் மாமி மச்சினேன். அப்ப துரைச்சாமியும் பாலுச்சாமியும் சித்தப்பக்க பெரிய பக்க. அப்ப அண்ணியும் சின்ன கிண்ணியும். நான் இது வரைக்கும் ஒரு எழுபது பேர்த்த லூஸ் ஆகிட்டு வந்திருக்கேன், உனக்கு எப்படி வசதின்னு கேட்குறேன்.
இல்லையா? நீங்க யாருன்னு கேட்டேனா உங்களை?
அதான் சொல்ல வரேன். அம்மா இருக்குல்ல, அம்மாவோட சின்னம்மா வந்து ஆடு மேய்க்கிற அசோக்குக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்.
ஆமா.
அப்போ அசோக்கு வேணாம்னு தீர்ந்து விட்டதுனால திருப்பி வந்து சுப்புக்கு கட்டி கொடுத்தோம். சுப்பு வந்து சப்பிட்டு போயிட்டேன். எதை ஐச. பட் ஒன் திங், சரி
கை வைக்கிறேன். நீங்க யாருன்னு கேட்டேன் உங்களை.
யாரை கேட்ட? எங்க ஆத்தாவுக்கு அப்பனுக்கு பிள்ளை ஏ கிடையாது, பி.
டேய்
ஆஸ்பத்திரி ரூம் பேர் பி.
தம்பி யாருன்னு கேட்டேன்.
அண்ணன் யாருன்னு கேட்டேன்.
நான் உங்களுக்கு அண்ணனா?
நான் உனக்கு மடுவா தம்பியா?
என்னை பார்க்கும்போது யார் மாதிரி தெரிகின்றது?
தெரியுது, மேகி பாக்கெட்டு பொம்மை மாதிரியே தெரியுது உன்னைய பார்க்கும்போது.
என்னடா வேண்டா
இங்க அடிக்கிறது அந்த விசிலே அடிக்கிட்டாப்ல டும்மா. இங்கே
இருந்துட்டு போது. நெல்லுக்கு பாய்க்கணும் விருந்தோடி உள்ளு கூடி பேசி அஞ்சு வரலும் ஒண்ணுமா இருக்குது.
இந்த விநாயகர் சதுர்த்தி வரும்போது மகாலிங்கா
அஞ்சு ரூபா சமமா இருந்தா இயங்குமா? எங்க அதனால தான் உன்னை முன்ன பின்னே இப்படி பட்டு வச்சிருக்கேன் ஆண்டவன்.
பிள்ளையார் விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, அன்னைக்கெல்லாம் மூணு நாளைக்கு நீ வீட்டை விட்டு வராத.
ஆமா. ஏங்கிறேன்,
ஏன்னா பயலு ஊற மோசமானவங்க.
எதுக்குங்கிறேன்?
நீ பாட்டுக்கு இப்படி நடந்து போகும்போது பிள்ளையார் நடந்து வருதுன்னு கொண்டு போய் உன்னை கம்மாத்தல்ல முக்கி கொண்டாலும் கொண்டு வருவாங்க. சொல்ல மாட்டேன், ஏன்னா உன் தொப்புள் வேற அப்படியே ஊதுவத்தி பொருதுறது மாதிரி. உன் தொப்புள்ள முந்நூறு ஊதுவத்தி குச்சி சுத்தம்.
டேய் முட்டா பயல வைத்தறிச்ச வைத்தறிச்ச கொஸ்டின்.
சரி, கணேஷ் போல கேள்விப்பட்டிருக்கேன், முட்டா போல என்னுடைய பாக்கெட் எழுபது ரூபாயா?
இறைவனுக்கு நிகரானவனான், இறைவனுக்கெல்லாம் நிகரானவனான், தேவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்யக்கூடியவனான்,
கோயில் துண்டு ஓட்டேன்னா அப்போ ஜட்டி யாரு?
தொண்டுகள் செய்யக்கூடியவன், கூடு விட்டு கூடு வாயக்கூடியவனான்,
நான் ஒன்னே விழுத்தாட்டி போட்டு பாஞ்சு. அப்புறம் என்ன வாய் ஓடு விட்டு
சிறுசு பெருசாக்கக்கூடியவனான்.
வாயா.
ஒரு ஆயிரம் ரூபா தர்றேன்.
சரி, பெருசாக்கும்.
சரி சார். எப்படி கிருமி மூலியமா இல்லை இதா கிருமி இல்லை பெருசாக்குற வந்து கிரீமா மாத்திரையா உருண்டை லேகியமா?
ஏதோ லேகியவா மாத்திரையாவா?
பெருசாக்கு வேண்டிய எந்நியாரம் வந்து ஆக்குவேன்.
அறிவு ஆற்றலை கூடுவிட்டு கூடு போயக்கூடாது. உன்னால் வீடு விட்டு போக முடியுமா?
நான் வீடு விட்டு வீடு வாய்வேன்.
நான் தண்ணி மேல நடக்கக்கூடியவன், உன்னால் நடக்க முடியுமா?
நான் தண்ணியை போட்டு ரோட்டில் நடப்பேன். என்ன முடியுமா? சென்ன பண்ணி அடிச்சு போடுவாங்க.
வேடிக்கை தெரிய ஆறு வச்சு
நீங்கள் யாருன்னு தெரியலையே எனக்கு.
தெரியவில்லையா?
தெரியலையே, நான் காட்டு வாசிங்க பூரா
அடியன் நாரதர் மகரிஷியாப்பட்டவனான்.
நாக்க பிடிச்ச புண்ணியா அத.
நாரதர் மகரிஷி
ஓஹோ, அப்படின்னா
தபம் செய்யக்கூடியவனா.
எங்கண்ணா உட்காந்து
எந்த எங்க தோணுதோ அங்கே உட்கார்ந்து தபம் செய்ய மலை மேல.
டோல் கட்டெலாம் உட்காருவியா?
டோல் கேட்டையா?
இதில் உட்காருவேன் தவா.
நீ எங்கடா பிடிச்சாங்க அவன?
ஏங்க நாங்கள் பூலோகத்தில் உள்ள வச்சுங்க.
ஐயா,
இங்கிட்டு உள்ள இந்த காட்டுவாசி விவசாயி சம்சாரி மகனுக்கு என்ன தெரியும்?
மழை மேல யாகம் செய்யக்கூடியவன் இறைவனுக்கு மேலானவனா? இறைவனை செல்ல முடியாத இடத்திற்கு செல்லக்கூடியவன் அடியேன்.
உடச்சிக்கிட்டு போயிடுவேன்.
அதே யாருக்குமே தெரியாதே, போறது வரது யாருக்குமே தெரியாது. ஏன்னா அப்படிலாம் கிடையாது.
ஏன் லைட் ஆஃப் பண்ணிட்டு போவேன்?
காற்றுக்கு ஒருவருக்கா கடல் அழிய நிறுத்த முடியுமா? அது போலதான் நான்.
ஆ இல்லை.
காற்றுக்கு ஒருவருக்கா கடல் அழிய நிறுத்த முடியுமா?
ஆ
அதெல்லாம் நிலையானது, நிலையற்றது கிடையாது. அது போல நான்.
நீங்கள் உங்கள் பேர்?
ஆமா, நாரதர் மகரிஷி
அடாடாடா, நீங்கள் தானா?
அடியே நானதாகப்பட்டவனான்.
ஐயா ஐயா ஐயா, உன்னை தாயை நான் தேடிக்கிட்டே இருந்தேன்.
ஏ டாய்,
சரி சரி, அங்கே நாரத மகரிஷியா? ஆ, ஊர் என்ன?
மேலூர்
இல்லை மேலூருன்றிய அரியனாச்சி என்னமோ நேற்று தீ குளிச்சுட்டாராம்ல. ஏன்
அரியனாச்சி தீ குளிச்சுட்டாளா?
அவன் புருஷன் குடித்தா இவ சத்தம் போட்டு விட வேண்டியதானே. அவர் முனியாண்டி அதுக்காக போய் நாண்டுக்கிட்டு சாக போய் அது என்ன பிரச்சனை? என்ன என்ன குடும்பம், கேவலப்பட்ட குடும்பம். நீ நான் சத்தம் போடணும்ப்பா. அதெல்லாம் என்ன ஒன்றுக்குள்ளே ஒன்று அவங்க என்ன ரெண்டு பிள்ளைய விட்டுட்டு சாக போயிருக்கேன் நேற்று. அது மேலூரே நேற்று ஸ்ட்ரைக் ஆகிற அளவுக்கு அது என்ன பிரச்சனை?
நீங்க எந்த மேலூரை சொல்லுங்க நீங்க?
அதுதான் மேலூர் தானே.
ஆமா, எந்த மேலூர்?
கொட்டையாம்பட்டி
கொட்டாயம்பட்டியா?
கொட்டாம்பட்டி மேலூர் தானே. ஆ
சண்டாளா, மேலு உலகத்தை சுருக்கி மேலூர் நான் சொன்னேன். மேலு உலகத்தை சுருக்கி அங்க
எங்கன இருக்கு அது?
மேலு உலகம் யா?
எங்கன இருக்கு?
மேலு உலகம் இடம் கிடையாது. மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம். அந்த ஏழு உலகங்களுக்கு அதிபதி ஆகப்பட்டவனாங்க.
இது மேலே என்ன வத்த காய போட்டிருக்கியா?
எது மேல? திருந்த கட்டவன.
மேலு உலகத்தின் சுருக்கி மேலூர்னு சொல்றேன் தம்பி.
முத வயிற்ற சுருக்கு
இது இயற்கை படைப்பு.
இருக்க இருக்க அனகுண்டா செனானா மாதிரியே இருக்க.
வைத்தறிச்சு கோஷ்டிவன், வைத்தறிச்சு பையன். இப்போ எங்க அண்ணன் இருக்காங்க, அவங்களுடைய உடலமைப்பு அப்படின்னா அதை அதை மாற்ற முடியாது.
சரி, ஆ
இது இறைவனுடைய படைப்பு. ஏ
சோறை ஊரில் குறைச்சி சாப்பிடு.
யாரு சோறுன்னு சொன்னவதான் ஞாபகம் வருது. இன்னைக்கு இன்னைக்கு நமக்கு உணவு பணிவாரங்க வீடு சொல்ல மறந்துட்டேன். அருமையான சாப்பாடு. அவங்க செய்யக்கூடிய பணிவிடைகள் அந்த அம்மா வயதானவங்க எல்லாம் நிலைய வாழை இலையில போட்டு ஆட்டுக்கறி, அப்புறம் அந்த கோழிக்கறி, முட்டை, மீன் வறுவல், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அருமையான சாப்பாடு.
திண்டதே மறந்து போச்சு.
அவங்க செய்யக்கூடிய பணிவிடைகள் பக்குவங்கள் நீண்ட ஆயுள் காலத்தோடு சகல செல்வங்களும் பெற்று இறையருளிட்டு நொடி நோயால் வாழ வேண்டும், வளர வேண்டும். நான் மறந்துட்டேன். முதல்ல அவங்களை சொல்லியிருக்கணும், சொல்லலை, மறந்துட்டேன்.
சரி, வீட்டில் போய் சொல்லிட்டு வா, அந்த கதவை திறந்து.
காலையில் நிச்சயமாக சொல்லுவேன்.
நல்லா உணர்ச்சியாக தின்றுருப்ப,
காலையில் உண்மையை சொல்ல சொல்லிட்டே போகணும். அந்த அம்மாவை பற்றி சொல்லிட்டு தான் போகணும்.
வயிற்ற கலக்கும்.
வயிறு நிறைய ஒன்று சாப்பிடுவது வாழ்க்கையில் மறக்கலாமா?
அம்மாட்ட சொல்ல வேணாம். இல்லை, அண்ணன் விட்டவளை மறக்கக்கூடாது.
மறக்கவே கூடாது, மறக்கவே கூடாது.
நீ என்ன பண்ணுற, அம்மாட்ட மட்டும் சொல்ல வேணாம்.
ம் நிச்சயமாக தவறே கிடையாது.
ஒவ்வொரு வீடாக கதவை தட்டி. சரி
ஆபத்துக்கு உதவுவதில்லை, அரும்பசிக்கு உதவுவது அன்னம், தாகத்தை தீர்க்காத வந்தி தருத்தரவரியா வெந்தீர், கோபத்தை அடக்காத வேந்தன் கொருமொழிக்குள்ளாச்சிடன், பாவத்தை தீர்க்காத தீர்த்தம், இருந்து மேல் பசிக்கில்லாத சோறு எதுக்கு யான்ற? அப்ப அந்த பசியை மாத்திரவங்களை தாய் இறைவனுக்கு நிகர் இல்லையா?
சரி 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 சரி. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகவில்லை,
ஏன் அவளை கத்துற? எதுவும் பருவா?
வேண்டாடு விட்டு வச்சிருக்கிறேன்.
சட்டி அழுத்துதா?
ஆகவில்லை அங்கே அது அழுத்ததா?
அதானே நான் கூட கவட்டில் பருவுன்னு நினச்சேன்.
டேய்
சரி சரி, கல்யாணம் ஆகலையா?
ஆகவில்லை.
இடிக்கும்
நீ இடிக்குதா? டேய்
சாதகத்தில் இடிக்கும்ன்றேன் ஒருத்தன்.
ஏன் நகைத்துக் கொண்டிருக்கிறாய்?
கல்யாணம் பண்ணி நீ ம கல்யாணம் வாழை மரம் கட்டுற இடத்துல நின்று வைவேன், குபேரம் பொம்மை குபேரம் பொம்மை நினச்சி உன்னை டாட்டாச்சியில் ஏற்றிட்டு போயிடுவாங்க.
கல்யாணமாகவில்லை தம்பி.
ஏன்
ஒரு காலத்தில் ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி எனக்கு.
ஒரு காலம் தூக்கிட்டு செய்வியா?
முட்டா பயலா, ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டிய ஒரு காலத்தில் ஒரு யுகத்தில் ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டிய
ஏ ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டியை வச்சு என்ன பால் பண்ண நடத்துனியா?
கிடையாது. இந்த உலகத்தில் சமர்ப்பணமாக இருக்கணும் சொல்லி முருகப்பெருமானுக்கு சாமி அவளை படிக்கட்டுகளாக வைத்திருக்கின்றேன்.
ஓஹோ, அந்த பழனியில் சித்தாள் வேலை பார்த்ததெல்லாம் உங்கள் பொண்டாட்டி தானா?
இரு வச்சுக்கிட்டுக்கவே இறைவனுக்கு தொண்டு செய்வது என்னுடைய உலகம் இருக்குது. அதை விட எனக்கு நிம்மதி எதுவுமே கிடையாது.
சரி சரி சரி.
ம்
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி.
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டிகள்,
அந்த ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டிக்கு எத்தனை பிள்ளை?
அறுபது குழந்தைகளை பெற்றெடுத்தேன்.
யாரு?
நானேதான்.
ஏ ஏ இங்கே பாருங்கப்பா.
அண்ணே என்னண்ணே
ஏ என்னே அறுபது பிள்ளைய பெற்றிருக்காப்புல இருந்தாள்.
அண்ணே எனக்கு என்ன
இங்கே வாவே, அறுபது பிள்ளை பெற்று அதனால தான் ஏன் மடு வத்தலை என்ன?
எங்க சொல்ற? மேல கை வச்சு பேச வச்சுக்கிறாங்க சொல்லிட்டு
இப்போ சீம்பால் வருமா?
சோத்த தானே நீங்கிற சோத்த வந்துருமா?
சோத்த திண்டா வந்துருமா? சரி சரி.
சரி, இப்போ கல்யாணம் இல்லை.
ஆகவில்லை.
இந்த ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டியோடு இருந்தீங்களே, அப்போது நரம்பு விளையிருச்சோ?
அட நாராயணா, என்னடா இவ்வளவு அவசரமா பேசிட்டு இருக்கிற?
நாராயணன் யாரு எதிர்த்து விட்டுக்காரனா கூட கூட்டியே போவோம்.
என் பாட்டன்
எவ்வளோ இப்போ ஆசை இல்லை.
கிடையாது.
என்னைக்காவது முணு முணுன்னு இருக்கா?
முணு முணு இருக்கா?
இல்லை
ஐயோ அபச்சாரம் அபச்சாரம் ஐயா.
இல்லை, எது இல்லையா?
இல்லை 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 இல்லை, சண்டால நாத்தம் முடிச்சவனே என்னடா இப்படி
பிடிக்கலையா?
பிடிக்கலப்பா.
காலை அகத்தி வச்சுக்கிட்டு மண்ணெண்ணையும் பெட்ரோலையும் ஊற்றி எரிச்சு விடுவேன். அப்படி லாபி உக்காலை மசூர் பூரா கறி இங்கே எரி. காலை
அதுக்கு சிரிக்கிறாங்க ஒரு சண்டால.
பாருங்க, அப்போ சிரிச்சே விழுந்துட்டார். பொம்பளாச்சி இல்லை.
கிடையாது.
சேலம் சிவராஜ் சித்தா போயிட்டு வருவோமா?
எங்க
சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை ஒரு உருண்டை தருவாங்க.
எதுக்குங்கிறேன். சரி,
அதை ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டேன்னா லேசாக செவத்த உரசுற அளவுக்கு வந்துடும்.
நாம கூசாம பேசுறான் பாரு.
இது ஆனால் கடல் உள் வாங்கிருச்சு.
கடல் உள்ள வாங்கிருச்சா?
என்னைக்காவது சுனாமி வந்தாத்தேன் உள்ள ஏதோ நீர் கசியுது. ஆ சரி சரி.
யார் நீர் கசியுது?
இப்போ பொம்பளாச்சி இல்லையா?
கிடையாது கிடையாது.
நாட்டுக்கு சாவு
நீ சாப்பிடா, எதுக்கு நான் சாப்பிடணும்? நீ சாப்பிடா விட்டா பயல. வேண்டான்னு விட்டு வச்சிருக்கேன். நீங்க வர்ற துயரங்களை பார்க்கும்போது எனக்கெல்லாம் இந்த உலகத்தில் இருப்பதோட இறப்பதே மேல் என்று இருக்கேன். நான் அதுக்கு தான் தர்மத்தை அளித்து
தெரியாம.
அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டினான்.
ஏய் மச்சான்
உன்னை போல ஒரு நாளைக்கு மேல் ஒரு இடத்துல இருக்கக்கூடாது நபான். நீ இருந்த என்னை சுயநலவாதி, நான் ஒரு பொதுநலவாதி. உலகம் சுற்றும் வாலிபன் நான்.
தெரியாம இல்லை, உன்னை நாண்டுக்கிட்டு நில்லுன்னு சொன்னது தப்புத்தேன். நீ நின்று என்ன கொப்பே ஓடு.
அவன் சிரிக்கிறான் பாரு. சண்டாளா இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும், சிரிப்பு இருக்கணும்.
சரி,
இப்பதான் சிரிச்சிருக்காங்க, பரவாயில்லடா.
இந்த கம்பு கூட்டு மசுரும் போட்டு வச்சிருக்கியே எதுக்கு?
யார் டேய் எங்கிறாங்க
அருணா கயிறு திரிக்கவா?
ஆளுகளை பாரு.
அருணா கயிறு திரிச்சு போடுறியா?
டேய் நீ திருச்சி போட்டுக்கடா. ஆளுகளை பாரு.
கம்பு கூட்டு மசுறு சடை பிடிச்சி கிடக்கு,
டேய் தொலைச்சு போனேன், தொலைச்சு போனைய.
தொலைச்சிட்டா தேடிட்டு போ. சரி, இப்போ பொம்பளாச்சி இல்லை
கிடையாது கிடையாது,
இல்லை,
சுத்தமா கிடையாது.
எதுவும் படம் கடம் பாப்பியா?
ஏ படம் பார்க்கறாங்களா? ஏண்டா சண்டாளா, என்னடா சரியான ஒரு ஸ்தான மட்டும்.
இல்லை, அந்த கல்யா கல்யாணம் போட்டா
உன் பேச்சுவார்த்தையே சரி கிடையாது.
இல்லை, நான் தப்பாக பேச.
சச்சை
அப்போ ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டினீங்களே, இந்த தாலி கட்டும் போது எடுத்த போட்டாவை பார்ப்பீங்களான்னு கேட்டேன். சரி, உங்கள் அப்பா அரே
பிரம்மதேவன் பிரம்மதேவன் நான்கு ஜோடி எழுபது தொட்டும் எண்பத்தி நான்கு ஜீவராசி படைக்கூடிய தந்தையாகப்பட்டவன் பிரம்மதேவன். இந்த உலகத்திலே ஜீவராசி அனைத்தையும் படைப்பவன் தந்தையாகப்பட்டவன்.
பேப்பையமேனே.
தாய் யாரை பார்த்தா பேப்பாய் வாங்குற எடுத்தன்னு வச்சுக்க.
ஏன்டா அழுகுற? சொல்லிட்டலடா.
எனக்கு பெரியப்பா மயன் வேணும்ப்பா.
யாரா பெரிய மயன் இருக்கிறது? யாருங்க?
பிரம்ம பெரியப்பா மயன் தானே.
பிரம்மதேவன் மயன்.
ஐயோ, உங்க அப்பாவுக்கு மாதிரி உலகத்துல கொட்டையே எவனுக்கு இருக்காது. வெளியே இருக்கும்போது கூட கபக்கம் போல அண்டை கொடுத்து தானே இருப்பான்.
நீ எந்த பிரமன் சொல்லி கொண்டிருக்கிற? நீ எந்த பிரமன் சொல்லி கொண்டிருக்கிற?
விராலிமலை டோல்கட்டுக்கு முன்னாடி பஸ்ஸில் வெள்ளரி பிஞ்சு விற்பாரு
உன் நாக்கருத்து நெருப்புல போட. ஏண்டா இந்த உலகத்தை ஜீவராசியை அனைத்தும் படைக்கக்கூடிய நந்தகப்பட்டவன பிரம்மதேவன் சொல்லி இருக்கிற? வெள்ளரிக்கை விற்கிறவனும் விராலிமலை விற்கிறவனும் சொல்ல சொல்லி இருக்கிறாங்க. ஐயா கிடையாதியா.
அவர் இல்லையா? கொஞ்ச நேரத்தில் கொல்லிக்கடம் உடைக்க தெரிஞ்சனா. அம்மா திருட்டு பையன் அப்படின்னு யாரு?
கலைவாணி தாய் கலைவாணி வெள்ளை கலை பிடித்து வெள்ளை மணிமுடி வெள்ளை அரியாசத்தில் வீட்டுக்குரிய தாயாகப்பட்டவள் கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வியை அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள்.
சரி சாமி, என்ன வேலை ஆக்குறிய?
உன்னுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
என்ன கேட்டிய?
உன்னுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
அம்மா இருக்குல்ல,
டேய் மருக ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, மூக்காந்தரை உடச்சு போனேன். அப்புறம்
அப்பாவுக்கு அம்மாவுக்கும் ம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சத்து மாவுக்கும் மைதா மாவுக்கும் ஏரியல் பவுடருக்கும் லக்ஸ் சோப்புக்கும் அம்மா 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 அமுக்கும்
அம்மா அமுக்குதா?
மொட்டை எக்கோ வைக்கிற. எங்கள் அப்பா வந்து அம்மாவை
இப்பதான்டா ஆரம்பம், இதான்டா ஆரம்பம், இதுதான் ஆரம்பம்.
அப்பாவுக்கு அம்மாவுக்கு கல்யாணம் ஆச்சுல, அப்போ ஏழு பேர் நாங்கள் பிறந்தோம்.
சரி, ஆஹா
அதில் நடுவில் வந்தேன் நான்.
உங்களுடைய பெயர்கள்?
என் பேர் வீரத்தேவன்.
அப்பா பேரு?
அப்ப அம்மாவுக்கு புருஷன்,
ஆச்சி விடு, ஆச்சி விடு.
அப்பா நம்பிராஜ், நங்கை மோகனி.
அம்மா பேரு?
ஐயா சிலிண்டர் கழுவி போட்டோமே வந்துருச்சா?
நீ எந்த சிலிண்டர் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இல்லை நீயே சிலிண்டர் பாரு,
ஏன்டா என்னை பார்த்தா அண்ணா என்னை பார்த்தா சிலிண்டர் மாதிரி இருக்கானே. என்ன செகுப்பு சட்டை போட்டால் அது மாதிரி தான் இருக்குமா? உங்களெல்லாம் திருத்தவே முடியாது, என்ன பண்ணுறது?
உள்ளே போய் திருத்து
இப்படிதான் இருக்கணும். இப்போ சிரிக்கிறீங்களே, அதுதான் சிரிப்பு இருந்தால் தான் அது நாடகத்துக்கு ஒரு கலை.
கொலையாக கொண்டுட்டாங்க உன்னை.
இல்லைன்னா எதிரிகளை பார்க்குற மாதிரியே பார்த்துக்கிறது முதல்ல.
இல்லை இல்லை, அவங்க சிரிச்சாங்கன்னா அதே மச்சான் நமக்கு புண்ணியம்.
அதான் ரொம்ப இதாக இருந்துச்சு எனக்கெல்லாம். இருக்கட்டும், சிரிக்கட்டும். சிரிக்கிறதுக்கு தலை திருவிழா. திருவிழாவை கொண்டாட தெரியுமா? எல்லோரும் ஒரு இடத்தில் கூடி சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதுதான் இந்த திருவிழா வேடிக்கை அன்றைய முன்னோர்கள் கண்டுபிடிச்சது. பகமை மறந்து ஒற்றுமையாக இருந்து எல்லோரும் ஒரு நிலையில் ஒரு இடத்தில் இருந்து சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வது ஒன்று. இரண்டாவது, அந்த காலத்தில் பொண்ணுவாக்கு போகிறதெல்லாம் கிடையாது.
ஏ
இந்த கூட்டம் திருவிழா வைக்கிறது. டேய், இது நஸ்திக்கு பிரபஞ்ச நூல்ரா கேளப்பானா.
இல்லை, நான் அது மூக்கணும்
அப்ப சொந்த பந்தம் வருகின்ற போது அந்த திருவிழா கூட்டத்தில் ஒரு ஆண்மகனும் ஆண்மகளை பார்க்கக்கூடிய சந்தர்ப்ப சூழலை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த கலை நிகழ்ச்சியில கண்டுபிடிச்சாங்க. சரி, அந்த பெண்களுடைய பெயர் டேய் டேய் நாத்த பிடிச்ச கையை கீழே போடுற, கையை தூக்கி ஒரு பெரிய வேறு அவரு. பெண்களுடைய பெயர் என்ன?
ஒன்று மொச்சப்பயிறு
ஒண்ணு மொச்ச பெயரை. பெண்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
வள்ளி.
அடுத்த பெண்மகள்
ஏழு
உனக்கெல்லாம் ஒரு ஆளு
இல்லை, இன்னொருத்தன் முண்டாட்டி தான் அஞ்சரை வரைக்கும்.
நல்லா அழகா இருக்குமா? நல்லா குனிக்குமா? குனிஞ்சா செய்யலாம்னு இருக்கேன். ஆமா, தப்பா நினைக்க கூடாது.
இருங்க இருங்க.
பாதங்களை குனிந்து வளைகின்ற போது நிறைவான மனிதர்கள் ஆசீர்வாதத்தை வழங்கலான் இருக்கேன். எதையுமே தவறாக எடுத்தோம்னு தவறுதான். அது அதற்கு ஒரு வார்த்தை இருக்கும்.
அவர் ஏன்னா அந்த பிள்ளை குனியும் போது ஒரு பண்ணும் போது அப்படியே ஸ்ரீரங்க ஆண்டாள் யானை குட்டி மாதிரியே இருக்கும்.
ம், எனக்கு குழந்தை எங்க அண்ணன் இருக்கிற அவர் சொல்லி அழைத்து வையா.
ராசாவே உன்னை நன்னி இந்த ரோசா போயிருக்குதுங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உருக்குதுங்க. ராசாவே உன்னை இந்த ரோசா போயிருக்குதுங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உருக்குதுங்க. மலையோரம் மாங்குருவி,
மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி.
மலையோரமாங்குருவி மாவிலகில் பாட்டலடி பாடுதடி. மகராச உந்தரவே மனமேலதான் மனசோடு தேனி வாட்டுதான். மலையோரமாங்குருவி மாவிலையில் பாட்டல் பாடுதடி. பூங்காற்று வீசுது, பளிர பூசுது, பொன்மானே பக்கத்திலே கொஞ்சமாமா. தாங்காத ஆசைகள் தவிக்கும் வேளையில் தாலாட்டு பாடி கொஞ்சம் கொஞ்சலாமா. சேலை கட்டும் நந்தவனம் நீயா, செம்பருத்தி பூவுக்கு நீ தாயா, கண்ணுக்குள்ளே காதல் என்னும் பின்னை என்னை செய்வதென்ன நோயா, என்ன சொர்க்கமோ எப்ப வருமோ என்னென்னமோ பண்ணுதையா ஆசை.
கையால மாப்பிள்ள என்ன நீ பார்க்கல, கண்மூடி நாணத்திலே நிக்கலாமா? ஊரெங்கு தோரணம் நடக்கும் ஊர்வலம் உன்னோட கண்ணத்திலே வைக்கலாம். அன்னையிலே சந்தனத்தை பூச ஆசைகள கண்களிலே பேச சேலையிலே நீ விசிறி காலையில பார்த்த கண்ணு பூச கட்டி அணைச்சா முத்தமல்லி என்னென்னமோ பண்ணுதையா ஆசை. மலையோரமாக மாவிளைகள் பார்த்தலை பாடடி மகராச உன்னரவை ராப்பகலா என் மனசு ஏழுதடி. மனமேதாரி கேட்கிறார் மனசோடு தேடி வாழுதான் மலையோர வாங்குருவி மாவிளைகள் பாட்டனை ஆடுதடி. என்ன மூஞ்சிருவாங்க மாதிரி இருக்கு.
அவன் என்ன என்னை இப்படியே பார்க்குறேன்?
எதுக்கு கூப்பிட்டீங்க? என்ன
வர வரன்னு இருக்க மாட்டான் போலே. இவர் வந்திருக்கார்.
இவர் நான் இவரு
புளிச்சோளத்து சோனம்மை
ஷோ வசனம் பேசிட்டு இருக்காங்க.
நாரத மகரிஷி வந்திருக்கார்.
எங்க இருக்கிறா? அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் வாங்க.
இந்த எங்கனதான் முண்டை இதுக்கிட்டு இருந்துச்சு. வாங்க சாமி. சாமி
அழைக்கட்டுமா சாமி?
யாரடா சொன்ன?
என்ன உங்களை பார்த்தா எல்லாம் அப்படியே பண்றாரு. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வேண்டாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி பலிக்கு விடலாமா?
இந்த பொம்பளைங்க கத்தப்பட்டு கதைக்கு
மண்டைய கொடு மகாலிங்க.
எதுக்கு மண்டி
ஒரு திடுங்கு போட சொன்னாங்க.
எதுக்கு அமுக்குறீங்க?
ஆ குறைச்சிக்கிறேன்.
வாங்க சாமி.
அவன் பண்ண வேலைதான், அவன் பண்ண வேலைதான். களவாணி பையன், களவாணி பையன்.
கிராஸா போயிருச்சு கொஞ்சம்.
பெண்மகள் யாருன்னு கேட்டேன்.
எவன் முட்டாடி தெரியல, நீ கொஞ்சம் அமுக்கு.
நல்ல பிள்ளையா. ஆடிப்பாடி வரவேற்றது வகபகிதை வாழ்க வல்லாண்டு பல்லாயிரத்து நூறு ஆண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும், கொஞ்சம் வாழ்த்த வேண்டும். ஆகவே
அந்த பாட்டை பாட, குத்து பாட்டா போடுவேன் மகாலிங்க. சரி சரி, செக்ஸ் பாட்டை பாடுறேன்.
சங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, சுகம் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. சங்க வண்ண கழுத்துக்கு தங்க மாலை, சுகம் சங்கமத்தின் சுகத்துக்கு அந்தி மாலை. குங்குமத்தின் இதழ் கண் கண்டதாலே இவள் கொள்ளை கொள்ள துடித்தது ஏதனாலே. அது காதல் என்று பாதை என்று கூறடி அந்த பூரத்தில் ஒரு மகராணி, அவன் அங்கு கரத்தில் ஒரு மகராஜன். கண்கள் சிவந்தது அவன் பார்த்தால் காமம் பிடித்தவன் வழிகேட்டான். ஆரிரரி அரி ஆரிரோ, ஆரிரரி அரி ஆரிரோ.
என்னவா அவருக்கு? என்னது
ஆனால் சாமியார் உன்னை பார்த்தோன்னே இந்த ஆவி அடிச்சோன்னே போயிட்டாப்புலையே.
ஆவி அடிச்சிச்சா?
இந்த மாட்டை சென்னைக்கு போடணும்னு நினச்சி டாக்டர் வரல.
புல்ல எடுத்து போடுங்க.
கண்ணே, இந்த சாமியாரை பார்த்தார்.
எப்படி தெரிகிறது?
ஏ அண்ணன்
நான் என்ன செய்வேன்? கோழி குஞ்சு கொணங்கிருச்சு.
காசு வாங்கிட்டியா? காசு வாங்கிட்டியாடா?
சும்மா இருடா.
எந்த காசு?
இந்த பிள்ளைய கூட்டி விட்டே இல்ல, இப்ப யாரோ சாமியார் கூப்பிடுறாருண்டு.
என்னது?
எங்கடா கூட்டி விட்டு உன்னையாரா பலி போட்டா தூக்க வச்சுல.
இப்ப இந்த போடா, எதுக்கு இந்த பிள்ளைய கூப்பிட்ட?
ஐ குரல பெருசு. நான் கொடுத்த ஒரு பண்ணுல சரியாயிருச்சா உங்களுக்கு?
என் கூட தான், என் கூட தானே இருந்த.
ஆமா, ரெண்டு பேரும் ஒன்னா தானே தூங்கணும்.
இப்ப இவன் கூப்பிடாண்டியா? இவன் கூட இவன் கூப்பிடாண்டி ஏன் வந்த?
ஊர் உனக்கு என்ன வேணும்?
ஆமா,
கும்புறேன் மாமா.
உனக்கு மாமா இல்லடா.
எனக்கு மாமாங்க, உங்களுக்கு வந்து அண்ணன் வேணும்.
எனக்கு மச்சான் வேணும். மச்சான்
மாப்பிள்ள
அது வேற கண்ணு தெரியாம இங்க ஓயாம
ரெண்டு பேரும் லிப்டிக் போட வச்சு ரெண்டு பேரா வரோம்.
அப்படியே அந்த பிள்ளைய உரசுறியே.
இப்ப இன்னொரு ஆள் ஆம்பளை ஆள் சத்தம் கழிச்சு எங்க இருக்காள?
சாமியார் தான்
நம்ம இடத்துக்கு மாமி வந்திருக்கு.
மாமியா?
சாமி
சாமி.
மாமியை கூப்பிடுவே.
கூப்பிடவா? ஐயா ஐயா தாயே
அது பிச்சு
என்ன பிச்சை எடுக்கிற?
இவ்வளோ பார்த்துருக்கேன்.
தர்மம். ரெண்டு கண் பார்வை தெரியாத ஐயா வந்துட்டாரு. ஏன்
பிள்ளையார் வந்திருக்காரு.
ஏய், பிள்ளையாரா?
அம்மி
நாரத மகரிஷிடா.
அவசரப்பட்டு ஊதிர கூட கூடாதீங்க, கீழே விழுந்துருவாரு.
ஆனா விளையாட்டு போட்டி, விளையாட்டு போட்டி தானே
எது?
இது
பள்ளிக்கூடத்துல? பள்ளிக்கூடத்துல விளையாட்டு போட்டி நல்லா பிள்ளையார் வாசம் அம்சமா போட்டுக்கடா.
புள்ளையார் வேஷம் இல்ல, நீங்க என்ன மாத்தி மாத்தி வேஷம், குபேரர் வேஷம்.
ஆமா.
ஏய், மேலோகத்து சாமியார் நாரதர்ரா.
மேலோகமா? மேலோகம்டா அங்க இருக்கு.
இவன் அவன்
உங்க அப்பத்தாவை கட்டி கொடுத்தல அங்க இருக்கு.
திரு
மேலூர்ரா.
மேலூரா? திருச்சி கொட்டாம்பட்டி பக்கத்துல.
உன்னை யாரா தூக்கத்துல எழுப்பிட போடா.
போடா.
என் தம்பி
நீ மட்டும்தான் எங்க பெரியவனா சாமி? அங்க இருந்து மேலூர்ல இருந்து நடந்தே வர்றீங்க.
சும்மா இருடா.
ககன மார்க்கம் வந்து கொடுக்கிறேன். ககன மார்க்கமாக
தகடுமா இருக்குமா?
ககன மார்க்கமாக வந்து கொடுக்கிறேன். காற்றோட காற்று கலந்து வருவது அப்படியே ஆகாய மார்க்கமாக, ஆகாய மார்க்கமாக
மைக்ல பேசுறீங்களா? இங்க வாங்க. அந்தாங்க
அங்க சிப்பா போச்சு. ககடுமா இருக்கும் ஒண்ணு பொய் சொல்லாது.
ககன மார்க்கமாக வந்து கொடுக்கிறேன்.
ஆ
ஆகாய மார்க்கமாக
காத்தோடு காத்தா.
காற்றோடு காற்றாக கலந்து வரக்கூடியவன் நான்.
ஆ மேலோகம்னா மேலூர்.
நீங்க யாரு முதல்ல? வேலூர். வேலூர் சுருக்கி வேலூர் சொல்வார்கள்.
மேலோகத்தை சுருக்கி மே இவனுக்கு அதெல்லாம் தெரியுது.
தெரியல. நல்லா சொல்லு சொல்லு சொல்லு, நல்லா சொல்லு சொல்லு.
வச்சு செய்யறாப்ல.
நாங்க இருப்பது
அக்கா மக்கா முடிய போகும்போது அடி.
நாங்க இருப்பது பூலோகம்.
பூலோகம்.
நீங்க என்ன சொல்லுவீங்கப்பா?
நான் சுருக்குவேன்ல.
என்ன எப்படி?
போடா
ஆஹா
விரமாட்ட ஓட்டி போடுவேன்.
நீ ஏய், ஏற்கனவே சுருங்கி தானே உள்ள கிடந்த போ.
அவர் மேலோகத்தை நான் விட மாட்டேன், நான் விடவே மாட்டேன். அவர் மேலோகத்தை சுருக்கி மேலூர் மேலூர்னு சொல்லும் பொழுது நான் பூலோகத்தை சுருக்கி
மேலூர் சொன்ன
போடா.
போடா. ஏன் போடா போடான்ற?
நீங்க வாங்க மாமா, அவர் கிடக்குறாரு.
அவர் எங்க இருக்காரு?
இவருக்கு போய் உன்னைய வர சொன்னானே, இவர் என்ன செய்ய போறாரு? என்ன பண்ண மாட்டாரு. மின்னுக்கதை வேகத்தடை ஓட்டுக்காரு, இவர் என்ன செய்ய போறாரு?
வேகத்தடையா? இதா வேகத்தடை.
வேகத்தடை
மகதியால் இசைமிட்டக்கூடிய கருவியாகப்பட்டது இது. இது என்னுடைய இசைக்கு விட்டக்கூடிய செப்லாக்கட்டை என்பது மகதியால் கிடையாது, மகதியால் இசைமிட்டக்கூடிய கருவியாகப்பட்டது.
மதனியால எதுக்கு தொங்க போட்டுருக்கீங்க? அமுக்குறது அமுக்குடா சத்தம் வருமா?
அவன் வாசிக்கிறது சத்தம் வருமே.
எங்க சத்தம் வர சொல்லுங்க.
நீங்க கீழே குனிங்க, இங்க வாங்க, அங்கெல்லாம் பக்கம் இங்க உட்காருங்க, மண்டியை போடுங்க.
ஐயோ, ஆ
நீங்க இங்க மண்டி ஓட்டிங்கன்னா கரெக்டா நான் அதில் வாசிச்சு வச்சு வாசிப்பேன்.
இப்போ இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க?
வருகின்ற மார்க்கத்தில் ஆலோச அருமையான காலம். அந்த காலத்துக்கு சொந்தக்கார் யாராக இருப்பது பார்த்து விட்டு போலாம் வந்திருக்கிறேன்.
பார்த்துட்டீங்களா?
பார்த்துட்டேன், வர சொல்லுங்க.
போங்க. யாரை வர சொல்ல?
சோ ஆலோச பெண்மகள்
இப்போ ஒரு ஆளுக்கு எவ்வளோ காசு கொடுத்துருக்கீங்க?
ஒரு ஆளுக்கு காசு கொடுத்துருக்காங்களா?
சூ இல்ல சூ.
அவன் இன்னைக்கு இந்த மெண்டல் மாத்திரை சாப்பிடாம வந்துட்டேன்.
பச்சை மாத்திரை தானே?
அது சரி, என்ன எதுக்குடா அடிச்ச? உன்னையே இப்போ தூக்கத்தில் எழுப்பி விட்டவே யார் எனக்கு தெரிஞ்சா? நான் உன்னை படுக்கட்டும் தான் என்னை பாதகத்தி மாலை. இவர் அருணாள்ட்டு எட்டு பேரை சாச்சிருவாரு, போக முண்டாங்கிட்டு.
அவங்க அவரு அவரே முடியாம கிடக்குறாரு.
நீ போ முண்டா, நீ போ, போ போடா.
ஓயா ஓயா,
ஏ
நமக்காக இந்த இது வேண்டாம்,
நான் இவ்வளவு நேரம் முடியாம கிடந்தேன்.
வேற ஆள்கிட்ட வச்சுக்க
நமக்காக வேண்டாம் வேண்டாம், நீங்க விட்டுருங்க.
மாமா இந்த துணியை அந்த பக்கம்,
அவர் சின்ன பிள்ளைத்தனமா ஏதோ பேசிட்டாரு.
சாமி. அது நான் பேச ஐயா பேசியிருந்தாலும் மன்னிச்சுக்கணும்.
இந்த துணியை அந்த பக்கம் எடுத்து போடுங்க.
பரவாயில்லை.
நானும் எங்கெங்கேயோ போய் ஒரு வாரம் கேட்டேன், கிடைக்கவே இல்லை.
என்ன வர வேணும் கேளுங்க,
உங்கள்கிட்ட கேட்டால் கிடைக்கும்னு சொன்னாங்க.
நிச்சயமாக தருவேன்.
உள்ளுக்க ஒரு நாலஞ்சு பேர் சொன்னாங்க, சாமிகிட்ட என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க? நிச்சயமாக கொடுக்கப்பட்ட வரங்களாக தயக்கமில்ல கொடுத்துடுவேன்.
என்ன கேட்டாலும் கொடுப்பீங்களா?
எது கேட்டாலும் கிடையாது, கொடுக்கக்கூடிய வரங்களாக இருப்பதால் தடங்களே இல்லாமல் கொடுத்துடுவேன்.
எனக்கு மற்றதெல்லாம் வேணாம் சாமி, இந்த சிறுசை பெருசாக்குவீங்களா?
ஆமா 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 ஆமா.
ஆ ரொம்ப நாளாக எனக்கு சிறுசு.
என்னது
அதை காமிங்களே.
இப்ப அந்த மிஷினை மறந்து வச்சுட்டு வந்துட்டார்.
என்ன என்னது
அப்போ
என்னது?
எப்ப
போடா போடா, இவனும் பெருசாக்க மாட்டேன்றா உங்களும்.
எங்க மாமா சொல்றாங்கண்ணே. ஆமா ஏய்யா அவருடைய ஆசையை கட்டுவேன், நீ கேளு தம்பி.
இவன் சொன்னேன், இல்லை நீயாலும் சிறுசை பெருசு.
ஆ
அதை காமிப்பா, அதை காமி,
ஆ எங்க மாமா கேட்குற மாதிரி காட்டுங்க, அதை பார்ப்போம்.
அதை காமிப்பா.
காட்டுங்க. நீங்க எதை நீங்க எதை சிறுசா பெருசாக்குன்னு சொல்லி அதை காட்டுங்க, அதை
அவர் சைஸை டேப்பில் அளந்து தான் அதை விடுவார்.
நீங்க சாமி கோச்சுக்காம அந்த வரத்தை ஒரு கொடுத்துருங்க.
பார்த்து நான் சொல்றேன். அதை நீங்க பார்த்து தானே கொடுக்க முடியும். இப்போ எதையுமே அறிந்து தான் கொடுக்க முடியும். இப்போ ஒரு கடைக்கு போற ஒரு சாமான் வாங்குறோம், அதை பார்த்து தானே கேட்க முடியும்.
நீங்க கேட்டு வாங்க.
ஆ
உள்ள மூக்குப்பொடி டப்பாவை அடைச்சி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரட்டா?
எதுக்கு இடத்துடைய தலைவி அழைத்து வாருங்கள்.
தங்கச்சி.
அம்மா ஏன்?
பவமணி காண கருங்குயிலே காதல்.